ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன். ஏ குட் நியூஸ், பெப்சி கம்பெனி அவங்களுடைய ஸ்நாக்ஸ்ல ட்ரிங்க்ஸ்ல இருக்கிற ரசாயனம், கலர்ஸ் இது எல்லாத்தையுமே பேன் பண்றாங்க. பெப்சி அவங்களுடைய தயாரிப்புகளிலிருந்து தீங்கு விளைவிக்கும் சாயங்கள், வண்ணங்கள், சுவைகள் கூட்டி தரும் கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க நீக்குறாங்க. சூப்பர்ல. Lay's, Kurkure, Pepsi Sting, Slice, Doritos, Uncle Chips, Mountain Dew, Quaker Oats, 7 Up இதுல எல்லாத்தையுமே தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே பெப்சி கம்பெனி நீக்குறாங்க. சூப்பர். ஆனா அமெரிக்கால மட்டும்தான் இதை தடை செய்ய போறாங்க, இந்தியாவில் இல்ல. இனிமே அமெரிக்கா குழந்தைங்களுக்கும் மக்களுக்கும் சுத்தமான ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் கிடைக்கும். அப்போ இந்திய குழந்தைங்களுக்கு அதே பழைய ரசாயனம் நிரப்பப்பட்ட அந்த குப்பையை தான் சாப்பிட போறாங்க. பெப்சி கம்பெனி ஏன் இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்தியாவில் மட்டும்தான் உணவுலேயே உலகத்திலேயே மோசமான தரம் கெட்ட கலர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. இந்த மோசமான தரம் கெட்ட ரசாயன பொருட்கள் என்னன்னா ரெட் 40, அப்புறம் எல்லோ 5, அப்புறம் டாட்டாசைன், MSG and metals. இந்த கலர்ஸ் ரசாயனம் பொருட்கள் எல்லாம் 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் தடை செஞ்சிருக்காங்க. ஆனா இந்தியாவில் இன்னும் இந்த ரசாயன பொருட்கள் எல்லாம் உணவுல வெளிப்படையா பயன்படுத்துறாங்க. அமெரிக்கால பெப்சி கம்பெனிக்கு 2026க்குள்ள இந்த எல்லா ரசாயன கலர் பொருட்கள் அவங்களுடைய உணவுகளை இருந்து நீக்க கோரி ஆர்டர் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்கள் அந்த குப்பையை தான் சாப்பிடுறாங்க. பெப்சி உணவுல இருக்கிற இந்த தரம் கெட்ட ரசாயனத்தினால புற்றுநோய், ADHD, diabetes உருவாகுது. இந்தியானா அவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. தடை செய்யப்பட்ட தரம் கெட்ட உடலுக்கு ரொம்ப பாதிப்பு தரக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் பொருட்களை உணவுல சேர்த்து டெஸ்ட் பண்ற அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் லேபான்னு அவங்களுக்கு தெரியல. நம்மள ஒரு குப்பை தொட்டியா தான் பயன்படுத்துறாங்களா? நம்மளை வந்து ஒரு டெஸ்ட்ல யூஸ் பண்ற ஒரு அனிமல்ஸா பாக்குறாங்களா? ஏன் அப்படின்னு தெரியல. இந்தியாவில் இருக்கிற உணவு நிறுவனங்களை லாபம் சம்பாதிக்கிறதுக்காக நம்மளை எல்லாத்தையுமே ஒரு டெஸ்டிங் பொருளாக தான் அவங்க பாக்குறாங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு பரப்புங்க. நம்மளுக்கும் ஆக்சுவலா சுத்தமான பாதுகாப்பான உணவு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்புனீங்கன்னா இதை நீங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இனிமேல் உஷாரா இருங்க.